வணக்கங்க. Mahalingam Real estate. நான் உங்கள் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க வருதானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கட் ரோடு பேஸ்லேயும் அமைஞ்சிருக்குங்க. பாருங்க, நல்ல ஒரு சின்ன வில்லேஜ் ஒட்டு மாதிரிங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குனாங்க, பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் இங்கேருந்து தாசரப்பட்டியிலேருந்து இந்த இடத்துக்கு 1 கிலோமீட்டர், மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு மெயின் ரோட்டில் ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கோ நல்ல ஏற்ற இடங்க. இதுக்கு வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 25 சென்ட் சேர்ந்து 57 லட்ச ரூபா கேட்குறாங்க. 57 லட்ச ரூபாய்ங்கிறது வந்து நம்ம பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. பூமி பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. 9976956687. நன்றிங்க.